கவின் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி கடந்த 4 ஆண்டுகள்ல மட்டும் 60க்கும் மேற்பட்ட தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல 58 கொலைகள் கிட்டத்தட்ட ஒரே குறிப்பிட்ட மறவர் சமூகத்தை சேர்ந்தவர்களால் செய்யப்பட்டிருக்குது. யாதவர் சமூகத்தை சேர்ந்தவங்களை கொன்றிருக்காங்க, நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்களை கொன்றிருக்காங்க, பிள்ளம்மா சமூகத்தை சேர்ந்தவங்களை கொன்றிருக்காங்க, பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்களை கொன்றிருக்காங்க. இது கொலை நடந்தது மட்டும். இது இல்லாம பல குற்றச்சம்பவங்கள், அடிதடி, அட்ராசிட்டிஸ் அதெல்லாம் இருக்குது. ஏற்கனவே கச்சநத்தம் படுகொலை இருக்கு. இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் குறிப்பிட்ட ஒரு சாதியா இருக்குது அப்படின்னு நாம வந்து கோவப்பட்டு என்னடா இது நீங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, இது வந்து அந்த சமூகத்தை நல்வழிப்படுத்துங்க, அந்த இளைஞர்களை வந்து திருத்துங்க, மேலும் மேலும் சாதி போதையை ஊட்டாதீங்க அப்படின்னு நம்ம பேசணும்னா எங்களை சொல்லிட்டாங்க, எங்க பேரை சொல்லிட்டாங்க, என்னமோ சொல்லுவாங்களா, ஊரெல்லாம் ஏதோ பண்ணுவாங்களா, அப்புறம் சொன்னா அழுவாங்களா அப்படிங்கிற மாதிரி. இது என்ன, குற்றம் செஞ்சா குற்றம்னு சொல்லதானே செய்வாங்க. ஒட்டுமொத்த பார்ப்பனர்களும் குற்றம் செஞ்சாங்களா? ஆனா பார்ப்பனர்கள் ஏன் சொல்றோம்? ஒட்டுமொத்த ஆங்கிலேயர்களுமே வந்து ஒடுக்குனாங்களா? ஏன் ஆங்கிலேயர்கள்ங்கிறோம்? ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுமே கொண்டு வைக்கிறாங்களா? ஏன் இஸ்லாமியர்கள்ங்கிறோம்? அதை